திரிகிறான், விருதாகவே என்ன பண்றான்? சஞ்சலப்படுகிறான். அவன் வாழ்க்கை வந்து நம்முடைய வாழ்க்கை எப்படி? புல்லுக்கிட்ட ஒப்பான வாழ்க்கை. எப்படிமா?
புல்லுக்கு ஒப்பான
புல்லுக்கிட்ட ஒப்பான வாழ்க்கை. காலையில மலர்ந்து மாலையில மல மறந்து போ மலருகிற ஒரு வாழ்க்கை.
மாலையில் மறைந்து போகும்.
இந்த வாழ்க்கையில் தான் நம்ம என்ன பண்றோம்? என்னென்னமோ பண்றோம். கடைசி காலத்துல இருக்கிறோம். கடைசி நேரத்துல கடைசி காலத்துல இருக்கிறோம். எனக்கு என்ன வியாதி வரும்னு என்ன பண்றதுல தெரியல.
தெரியுது.
நீங்க என்ன வியாதி வரும்னு தெரிய மாட்டேங்குது. காரணம் என்ன? கடைசி காலத்துல ஓடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்னமா அநேக இன்னைக்கு அக்கிரமக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க? பெருகிட்டாங்க. இன்னைக்கு நீதி நியாயமெல்லாம் கிடையாது. என்னம்மா அன்னைக்கு அப்பா அம்மாவுக்கு நாம பயந்தோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க பயப்படுதா? ஏன் நம்ம இன்னைக்கு அப்பா அம்மாவுக்கும் பயப்படுதா வேண்டியதா இருக்குது, பிள்ளைகளுக்கும் பயப்பட வேண்டியதா இருக்குது.
பிள்ளைகளுக்கும்
ஆனா நம்ம பிள்ளைங்க நமக்கு பயப்பட மாட்டாங்க. காரணம் என்ன? காலங்கள் அப்படி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாமே அழிவு பாதைக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல பாதைக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கறது இல்லை. இயேசு இந்த பூமிக்கு வந்தார், ரத்தம் சிந்தினார். எதற்காக? நம்மை பரலோகம் சேர்ப்பதற்காக.
ஆமென்.
நம்ம பரலோகம் சேர்ப்பதற்காக, நம் பாவத்துக்காக ரத்தம் சிந்தினார்.
சேர்ப்பதற்காக
வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்க எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உனக்கு என்ன பண்ணுவேன்?
எல்லாரும் இளைப்பாறுதல்.
இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார். உனக்கு என்ன வருத்தம்? வியாதியா, பிரச்சனையா, கவலையா, கண்ணீரா, போராட்டமா, கடன் பிரச்சனை எல்லாம் மாற்றுவதற்காக தான் தன்னைத்தானே சிலுவையில் ஆண்டு சிலுவை சுமந்தார். நமக்கு என்ன அந்த கை கொடுத்துருக்கலாமா? எதுக்கு இந்த கை கொடுத்து? இந்த கையை பாவம் செய்வதற்காக அவர் அந்த இந்த கையில ஆணி அடிக்கப்பட்டார். இந்த கையில எத்தனை பாவம் செய்யறோம், அதுக்காக ஆணி அடிக்கப்பட்டாரு. இந்த கால் எத்தனை பாவத்துக்கு போகுது, அதுக்காக ஆணி அடிக்கப்பட்டாரு. இந்த பாவம் என்ன அடுத்த திட்டம் இல்ல, பொறாமப்படுறோம் இல்ல, வேதனைப்படுறோம் இல்ல, அதுக்காக விழால குட்டப்பட்டாரு, முள்முடி சுட்டப்பட்டாரு, ரத்தம் சொட்ட சொட்ட சிலுவை தூக்குனாரு. யாருக்காக? உனக்காகவும் எனக்காகவும் பூமியில பெருக்காமல ஜனங்களுக்காக ரத்தம் சிந்தின ஒரே ஒரு தெய்வம் அவர்தான் இயேசு.
ஆமென். அல்லேலூயா.
மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஒரே தெய்வம் இயேசு. என்னம்மா? மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஒரே தெய்வம் இயேசு. அவர் நல்ல தெய்வம். அவர் என்னம்மா?
நல்ல தெய்வம்.
நல்ல ஒரு தெய்வம். அவர் நல்ல தெய்வத்தை நாம் பிடிக்கும் போது நல்லது நடக்கும். இந்த வானம் வானத்தை அவர் தான் படைத்தாரு, பூமியை அவர் தான் படைத்தாரு, சூரியனை அவர் தான் படைச்சாரு, சந்திரனை அவர் தான் படைச்சாரு.
பூமியை அவர்
அல்லேலூயா.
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 இந்த பூமி ரெண்டு ரெண்டா படைக்கப்பட்டது தெரியுமாமா? என்ன படிச்சிருக்கீங்க? பத்தா பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? பரவாயில்ல, எல்லாமே பரவாயில்ல.
நல்லா பத்து வார்த்தையும் படிச்சிருக்காங்க.
பூமி எப்படி படைச்சிருக்குது?
ரெண்டு ரெண்டா படிச்சு.
ரெண்டு ரெண்டா தெரியுமாமா? தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாதா? நானும் பத்தாவது தான் படிச்சிருக்கிறேன். ஆனா இயேசு கிட்ட போனதுனால நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பத்தாவது பா பாசா பெய்யலாமா? நான் பெய்யல.
அதனால உங்களுக்கு தான் அதிகமா இருக்கு, உங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. அதனால ஏன் தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா, இயேசு கிட்ட போனாலும் ஆண்டு சொல்லி கொடுத்தாரு. சொல்லட்டுமா? தெரியும், ஆனா மறைக்கப்பட்டிருக்கு. எப்படி தெரியும்?
மறைக்கப்பட்டது,
எப்படிமா நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு?
மறைக்கப்பட்டது,
எனக்கு என்ன என்ன படிச்சிருக்கிறீங்க? என்னம்மா பாருமா, நானா பத்தாயிரம் படிச்சிருக்கிறேன். ஆனா பூமி என்ன, நீ என்ன படிச்சிருக்கிறீங்க பாருங்க. உலகம் என்ன உங்களை என்ன விட அதிகமா படிச்சிருக்கிறீங்க. ஆனா ரெண்டு என்ன படைக்கப்பட்டு தெரியுமா? தெரியாது. ஏன்னா மறைக்கப்பட்டிருக்கு. எப்படி மறைக்கப்பட்டிருக்கு?
மறைக்கப்பட்டது.
அதை வெளிப்படுத்தணும்னா தெய்வம் வரணும். எப்படிமா தெய்வம் வரணும்?
ஆண்டவர் நமக்குள்ள வரணும்.
இயேசு சாமி வரணும். சொல்லட்டுமா? இப்ப சொன்ன மறுபாடு அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்படி சொன்ன மறுபாடு ஆ சொல்லக்கூடாது.
ஆண்டவர்
ஏன்னா மறைக்கப்பட்டிருக்கு சொல்ல வரேன். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனா என்ன பண்ணிருக்கு?
மறைக்கப்பட்டது.
மறைக்கப்பட்டிருக்கு. சொல்லட்டுமா? நினைக்கிங்க. வானம் பூமி எத்தனை?
ரெண்டு
என்னம்மா? ரெண்டு. பகல் இரவு எத்தனை?
ரெண்டு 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 ரெண்டு.
சூரியன் சந்திரன், காற்று தண்ணி, நல்லது கெட்டது, பிறப்பு இறப்பு, ஆண் பெண், நல்லது கெட்டது, கடவுள் பிசாசு, மோட்ச நரகம்.
அல்லேலூயா. ரெண்டு
இத மாட்டு உண்டாமா? தெரியும். ஆனா என்ன பண்ணல? இதுதான் மறைக்கப்பட்டிருக்குது.
மறைக்கப்பட்டது.
நல்லது கெட்டது, நல்ல தெய்வம் கெட்ட தெய்வம்.
கெட்டது.
இவர் நல்ல தெய்வம். இவர் யாருமா?
இயேசு நல்ல நல்லவர்.
இவர் இயேசு ஒரு நல்ல தெய்வம். எப்படிமா மறைக்கப்பட்டு சொன்னா இல்லையா உங்களுக்கு?
பாவங்களுக்காக மரித்தவர்.
இப்ப தெரியுதுலமா? அந்த இயேசுக்குள்ள போனாதான் நமக்கு தெரியுது. இல்ல எனக்கு மறைக்கப்பட்டிருக்கும். நல்லது கெட்டது, கடவுள் பிசாசு, மோட்ச நரகம், பிறப்பு இறப்பு. ஒன்னா அந்த பூமியில பிறந்த அத்தனை பேரும் என்ன பண்ணுவாங்க? மரிச்சுட்டாங்க. அதே போல் மரிச்ச ஆண்டவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாருன்னா அவர் தான் இயேசு. பெருக்காமலையிலும் இயேசு, மானத்திலும் இயேசு, நாமக்கல்லையும் இயேசு, சேலத்திலும் இயேசு. என்னம்மா இயேசு? கேரளாவிலும் இயேசு, ஆந்திராவிலும் இயேசு. நீ எங்க போனா இயேசுன்னு சொன்னா ஒரே ஒரு தெய்வம் அவர் தான்.
ஆமென். அல்லேலூயா.
என்னம்மா எங்க போனாலும் ஒரே தெய்வம்.
எங்க போனாலும் ஒரே ஒரே
என்னம்மா பம்பாய்க்காரம்மா உண்டா இல்லையா? இங்க கும்பிடுற தெய்வத்தை, இங்க இங்க கும்பிடுற தெய்வத்தை பம்பாயில கும்பிட்டீங்களா? இல்ல. பம்பாயில கும்பிடுற தெய்வத்தை இங்க கும்பிட்டோமா? இல்ல. ஆனா இயேசுவ பம்பாயிலும் கும்பிடுறீங்க, பெருக்காம்பாளையத்திலும் கும்பிடுறீங்க.
எங்கேயும் கும்பிடலாம், இங்கேயும் கும்பிடலாம்.
அவர் தான் நல்ல தெய்வம். எப்படிமா?
அல்லேலூயா.
அவர் தான் நல்ல தெய்வம். அந்த தெய்வத்தை சொல்லுவதற்காக நாங்க வந்திருக்கிறோம்.
ஆமென்.
எப்படிமா அந்த தெய்வத்தை சொல்லுவதற்காக நாங்களும் உங்க மாதிரி தெரியாம தான் உக்காந்து இருந்தோம். எங்களுக்கு ஒருத்தர் சொன்னாங்க வந்து, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வெக்கப்பட்டு ஓரமா அப்படி இப்படி எல்லாத்துக்கும் போயிடுவான். இயேசு சொன்னா பார்க்க மாட்டோம், எல்லாத்துக்கும் போவான். இயேசு சொன்னா மட்டும் வெக்கப்படுவான். அதே மாதிரி தான் நானும் இருந்தேன், அதே மாதிரி தான் நானும் இருந்தேன். இன்னைக்கு அவரை பிடிச்சு கொண்டு நான் நல்லா இருக்கேன்.
அல்லேலூயா.
அந்த நல்லா நான் நல்லா இருந்தா பத்தாது, ரேவதி அம்மாவும் நல்லா இருக்கணும்.
நீங்களும் நல்லா இருக்கணும்.
எப்படிமா? பெரியமேல போனா காளியம்மா பெருக்காம வந்தா தேவரி அம்மா, அந்த அம்மாவும் நல்லா இருக்கணும். எப்படிமா? ஆமா, அந்த அம்மா நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். உங்க பெருக்காமலயத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படிமா? பெருக்காமலயத்துல பெருக்காமலயத்துக்காக ஒவ்வொரு நாளும் வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்றேன், வாலிப தம்பிகளுக்காக ஜெபி ஜெபிக்கிறேன். ஆ, அப்பா அம்மா பேச்ச கேட்கணும், நல்லா படிக்கணும். அப்பா அம்மா பேச்ச கேட்டோமா நம்ம வாழ்க்கை எப்படிமா இருக்கும்? கோபுரத்தில் இருக்கேன்.